காதல் பண்ணா வெட்டி கொல்றான்டா, காதல் பண்ணி கல்யாணம் செஞ்சுக்கிட்டா வெட்டி கொல்றான்டா. இந்த வீணா போன இந்து மதத்துல தான்டா, இந்த கன்றாவியான இந்து மதத்துல தான்டா இவ்வளவு அழுக்கு நடக்குது, இவ்வளவு அசிங்கம் கொலைகள் நடக்குது. இந்து மதத்தை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த ஒரு பையன் அதே இந்து மதத்தை சேர்ந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த ஒரு பொண்ணை காதல் செஞ்சு கல்யாணம் செஞ்சா வெட்டி கொல்றான். அதே வந்து இந்து மதத்தை சேர்ந்தவன் தான் அதே வந்து இந்து மதத்தை சேர்ந்த இளைஞனையும் சில சம்பவங்கள்ல அந்த பொண்ணையும் சேர்த்து கொல்றான். அன்னைக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்து இளைஞர்களை காப்பாத்த போறேன், இந்து மதத்தை காப்பாத்த போறேன், மக்களை காப்பாத்த போறேன். ஏன்டா அன்னைக்கு எவனும் வரல? ஏன்டா அன்னைக்கு எவனும் இந்த மாதிரி எல்லாம் போராட்டம் செய்யல? இங்க எத்தனையோ கோவில்கள்ல ஒரு குறிப்பிட்ட சாதி மக்களை, இதே இந்து மதத்துல இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சாதி மக்களை கோவிலுக்குள்ள விடாம ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் வந்து தடுக்கிறானுங்கடா. கோர்ட்டு வரைக்கும் போறானுங்க, பிரச்சனை பண்றானுங்க, வம்புழுக்கிறானுங்க, உள்ள வந்தா தீட்டுங்கிறானுங்க. அவன் முஸ்லீமை தடுக்கல, அவன் வந்து கிறிஸ்டியனை தடுக்கல. தடுக்கிறவன் அவன் யார தடுக்கிறானா, நீங்க சொல்ற இந்து மக்கள்ல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை தானா தடுக்கிறான். அப்படி அந்த குறிப்பிட்ட சமுதாய மக்களை கோவிலுக்குள்ள போக கூடாதுன்னு யார் தெரியுமா தடுக்கிறா? ஒரு இஸ்லாமியன் தடுக்கல, ஒரு கிறிஸ்துவன் தடுக்கல, ஒரு கடவுள் மறுப்பாளன் தடுக்கல. தடுக்கிறவன் நீ சொல்ற அந்த சோ கால்டு வீணா போன அந்த கன்றாவி பிடிச்ச அந்த இந்து மதத்தை சேர்ந்த அதுல இருக்கிற ஒரு வந்து குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் தான் தடுக்கிறான். அன்னைக்கு நீங்க போய் கேட்கணும்ல, நாங்கெல்லாம் இந்து மக்களுக்காக நிப்போம்டா, நீ எப்படா என் மக்களை உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லுவ, நீ எப்படா என் மக்களை திட்டுவ, நீ எப்படா என் மக்களை அசிங்கமா பேசுவ, என் மக்களை சாதியை காரணம் காட்டி எப்படா நீ உள்ள விடாம இருக்கலாம் அப்படின்னு அன்னைக்கு நீங்க எல்லாம் போய் கேட்டிருக்கணும்ல. அப்படி நீங்க எல்லாம் போய் போராடி இருக்கணும்ல. போராட மாட்டீங்க. ஏன்னா அதை செய்யறதே நீங்க தான்டா, அதை செய்யறதே நீங்க தான். அடுத்து இப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசு வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் சொல்லி ஒரு சட்டத்தை போட்டு அந்த சட்டத்தை நடைமுறை செஞ்சா கருவறைக்குள்ள அங்க இருக்கக்கூடிய பார்ப்பன ரவுடிங்க உள்ள விட மாட்டானுங்க. யார? முஸ்லீமையா, கிறிஸ்டியனையா? அதே பார்ப்பனர் அல்லாத இந்து மதத்தை சேர்ந்த சகோதரர்களை உள்ள விட மாட்டான்டா. நீ வேற சாதி, நீ வேற சாதி, நீ தொட்டா தீட்டாயிரும், இது ஆகம விதிக்கு எதிரானது, நாங்க மட்டும் தான் தொடணும், நாங்க மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு வந்து தடுக்கிறவன் முஸ்லீமோ கிறிஸ்டியனோ இல்லடா, இதே இந்து மதத்துல இருக்கக்கூடிய பார்ப்பனங்கிற ரவுடிங்க தான்டா செய்யறானுங்க. அன்னைக்கும் என் இந்து சகோதரனை, என் இந்து மதத்துல பிறந்தவன நீங்க எப்படா உள்ள விடக்கூடாதுன்னு சொல்ல முடியும்? அது என்ன உங்க கொப்ப வீட்டு சொத்தாடா? டே பார்ப்பனர்களே, அது உங்க கொப்ப வீட்டு சொத்தா, கோயா வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்டு என் தாத்தா பூட்ட கல் சுமந்து மண் சுமந்து வேர்வை சிந்தி கட்டுன கோவில்ல நீ உள்ள நின்னுக்கிட்டு என்னைய உள்ள வந்தா தீட்டுன்னு சொல்றிய அப்படின்னு குடுமைய புடிச்சு இழுத்து போராட்டம் பண்றதுக்கு ஒருத்தன் வரலையேடா, ஒருத்தன் வரலையே.